ஹலோ ஆல், நமஸ்காரம். இந்த வீடியோவில் குழந்தைகள் ஏர்லி மார்னிங் விடிகார்த்தால எழுந்திருக்கிறத பற்றி இந்த ஸ்டோரி டைமில் பேசலான்னு இருக்கேன். அது அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டானா அவ்வளோ இம்பார்ட்டண்ட் தான். ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருபது முப்பது வயசு கிட்டத்தட்ட வரும்பொழுது லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ்ன்னு வந்து அதில் வர ஆயிரத்தெட்டு புது புது வியாதிகள் அதுகள் உடம்புல வச்சுண்டு வாழறது எது எப்படின்னா, நம்ம பேரண்ட்ஸ் இருக்கோமே, நம்ம சின்ன வயசில் அந்த குழந்தைகளுக்கு வெடிகார்த்தால எழுந்திருக்கிற பழக்கத்தை கற்றுக் கொடுக்காம ஃபெயில் ஆயிட்டோம். அதனால அந்த வயசில் அது கஷ்டப்படுறது. எனக்கு ஞாபகம் இருக்குது, சில வருஷங்கள் முன்னாடி ரொம்ப ரெய்னி சீசனாக இருந்து கிளாஸஸ்லாம் அஃபெக்ட் ஆனோன்னா நாங்கள் டென்த்துக்கு சண்டேஸில் கிளாஸ் வச்சோம். ஒரு ரெண்டு செக்ஷன் தான் வச்சோம், ரெண்டு சண்டே மாதிரி வச்சோம். அப்போ கவர்மெண்ட்டே லீனியண்ட்டாக இருந்தது, சண்டே வேணால் கூப்பிட்டு நம்ம பண்ணிக்கலாங்க. கொரோனா முடிஞ்ச டைம்னு நினைக்கிறேன், கொரோனா முடிஞ்ச உடனே நினைக்கிறேன். அது பாதி ஸ்கூல் பாதி ஆன்லைன் போயிட்டு இருந்த டைம். ஒரு பேரண்ட் என்கிட்ட வந்து சொன்னால், மேம் என் பையன் சண்டே எப்படி மேம் ஸ்கூலுக்கு வருவான்? ஏன் என்னாச்சு அப்படின்னு. ஒம்பது டு பன்னெண்டு தான் கிளாஸு. ஏன் என்னாச்சு அப்படின்னு. மேம் அவன் சண்டே ஆனால் எழுந்திருக்கிறதே பன்னெண்டு மணிக்கு தான் அப்படின்னா. அதாவது முத நாள் ராத்திரி படுத்துண்டு அடுத்த நாளைக்கு அவன் எழுந்திருக்கிறதே பன்னெண்டு மணிக்கு தான். ஓகே, இப்போ இதுக்கு நம்ம என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஷாக் ஆஃப் my life தான் அன்றைக்கி. சில குழந்தைகள் அப்புறம் தான் விசாரிச்சு பார்த்தா எட்டு ஒம்பது மணிக்கு தான் எழுந்திருக்கும் சண்டே ஆனால். ஓகே, இப்போ இது எப்படி பாசிபிள்? அப்பா அம்மா நம்ம அதை கண்டும் காணாமையும் வளர்த்து விடுறதுனால பாசிபிள். ஒரு குழந்தை நாளைக்கு கரெக்டால எட்டு ஒம்பது மணிக்கு எந்திருக்க போகிறதுனா இன்னைக்கு ராத்திரி ஒம்போதரை மணிக்கு தூங்கினா நாளைக்கு அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக வெடிகாரத்தால முழிப்பு வருமா வராதா? வரணும். இல்லை இல்லை என் குழந்தை நைட்டில் படிப்பான், கிளாஸ் ஃபஸ்ட்டு வரான், ஏன் கிளாஸ் ஃபஸ்ட்டு வரான், நைட் ஃபுல்லாக படிச்சுடுவா, காலம்புற ஆனால் தூங்கிடுவா, மார்க் வருது அப்படின்னா மார்க் இப்போ வருது, படிப்பு இப்போ வருது. ஆனால் இந்த பழக்கம் லைஃப் ஸ்டைல் டிசார்டராக ஃப்யூச்சரில் மாறும் பொழுது அப்போ யார் ஹெல்த்து கொண்டு வந்து கொடுக்க போகிறா அந்த குழந்தைகளுக்கு? இப்பயுமே நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கா தெரியுமா? எயிட்டி டு நைன்டி பர்சன்ட்டு காலங்காத்தால் எழுந்திருக்கணும்னா ஸ்கூலுக்கு போகணும் எந்திரு, ஸ்கூலுக்கு போகணும் எந்திரு, ஸ்கூலுக்கு போகணும் எந்திரு தான். ஸ்கூல் இல்லாத அன்னைக்கு பாவம் குழந்தை தூங்கட்டும். என்ன பாவம்? எப்படி பாவம் அது? எந்த ஆங்கிள் அது பாவம்? வெடிகார்த்தால எழுந்திருக்க முடியாம ஒரு குழந்தை இருக்குன்னா எப்படி அதுக்கு முடியும்? அது ஏன் குழந்தையா இருந்தாலும் சரி.
Is that not a lifestyle disorder? பன்னெண்டு மணிக்கு ஒரு குழந்தை எப்படி எழுந்திருக்கும்? எனக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் புரியல. விடிகாலத்தால் எழுந்தா என்ன பண்ணும்? அப்போ அது பாத்ரூம் போகும், அதுக்கப்புறம் குளிக்கும், அதுக்கு பசிக்கும், பிரேக்ஃபாஸ்ட்டை ஒழுங்காக சாப்பிட்டுட்டு அப்புறமா ஸ்கூலுக்கு வரும். இல்லைன்னா இப்போல்லாம் என்ன பண்ணுறா சில பேர், ஏழு மணிக்கு எழுந்திருக்க வேண்டியது, அறக்க பறக்க ஏழரைக்குள்ளே ஸ்கூலுக்கு ஓட வேண்டியது. அது சாப்பிட்ருக்காது, குளிச்சிருக்காது, ஒன்றும் பண்ணியிருக்காது. அசம்பிளியில் நிற்கும் போதே தலை சுற்றிடும், அதுக்கு கிடினஸ்லாம் வந்துடும். இப்போது எத்தனையோ தடவை நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி கூட நான் அசம்பிளியில் சொன்னேன், மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுத்து நாலு நாலரைக்கெல்லாம் எழுந்துருங்கோடா குழந்தைகளா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது எத்தனை குழந்தைகள் ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியலையே. யோசிச்சு பார்க்கலாம். டிசிப்ளினாக இல்லாத ஒரு லைஃப் ஸ்டைல் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம இன்ட்ரடியூஸே பண்ணக்கூடாது. உங்கள் வீட்டுக்குன்னு செட் ஆஃப் கிரவுண்ட் ரூல்ஸ் இருக்கணும். நம்ம வீட்டு குழந்தைன்னா இது இதெல்லாம் ஃபாலோ பண்ணணுங்கிறத நீங்கள் ரூல் கொண்டு வரணும். அதில் விடிகார்த்தால எழுந்திருக்கிறது கண்டிப்பாக ஒரு ஐட்டமாக இருக்கணும். ப்ராக்டிஸ் பண்ணலாமா? பேரண்ட்ஸே நாங்களே எட்டு மணிக்கு தான் எழுந்திருப்போம்னு கீழே மெசேஜ் போடுறதோ எனக்கு கால் பண்ணுறதோ பண்ணாதீங்க. அப்போ என்னால் ஒன்றும் சொல்லவே முடியாது. Let's work on it. I really felt worried. நிறைய குழந்தைகள் கேட்கும் பொழுது அந்த ஹேபிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக போயின்னு இருக்குன்னு கேள்விப்படும்போது it is really something alarming. Take care. God bless.